கவிஞர் மனுஷ்யபுத்திரனின் காந்தியுடன் இரவு விருந்துக்கு செல்கிறேன் கவிதை தொகுப்பு குறித்து சிறப்புரையாற்றுவதற்காக எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான கவின் மலர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வதை முகாம் ஒன்று அந்த ஈரோடு பக்கத்தில் கண்டுபிடிச்சாங்க. அதாவது அடுத்த சாதி ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற காதலிக்கிற பெண்கள் பற்றின பெண்களை வந்து பெற்றோர்களே பணம் கொடுத்து கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டு அவங்களுக்கான சித்திரவதை முகாம் அது. அது வந்து நீங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அது பற்றின ஒரு செய்தி கட்டுரையை வந்து நாங்கள் நான் பணியாற்றுற இதழில் போட்டிருந்தேன். அதை நான் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருந்தேன். இவர் வந்து ரொம்ப நாள் கழித்து சொன்னார், நீங்கள் போட்டிருந்தீங்க, அதை அதை வச்சு நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், அது வருது இந்த இஷ்யூவில் உயிர்மையில் அப்படின்னு. நம்ம நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனால் அது எல்லாத்துக்குமே எல்லாருமே எதிர்வினை புரிகிறோமா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறோம், கவிதைக்குள்ளே அதை கொண்டு வரணும்னு நினைக்கிறோமா, ஒரு படைப்பிலக்கியத்துக்குள்ளே ஒரு சமகால அரசியல் பேசப்படுதான்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. மனுஷ்யபுத்திரன் அந்த வேலையை தொடர்ந்து செய்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்போ தொகுப்புக்குள்ளே போகிறேன். கவிதைக்குள் பயணித்தல் என்பது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தில் சில நேரங்களில் கவிதைகள் ஒரு சுற்றுலா வழிகாட்டியைப் போல நம்மை கைப்பிடித்து உள்ளே அழைத்து சென்று எழுதியவரின் அக உலகத்திற்குள் நம்மை உலவ விடுவதுண்டு. இது ஒரு வகை. இன்னொரு வகை கவிதைகள் எப்படின்னா, நுழையவே முடியாமல் நம்மளை செக்யூரிட்டி சென்ட்ரிலாம் போட்டு பூச்சாண்டி காட்டி துரத்தி விடுவதுண்டு. அப்படியான கவிதைகளுக்கு அறிஞர் பொருள்லாம் பார்த்து கண்டுபிடிச்சி கொண்டு கூட்டி பொருள் விளங்கி பொழிப்புரை தேடுறதுக்கு நேரம்லாம் இல்லாமல் நான் சில சமயம் அப்படியே புத்தகத்தெல்லாம் மூடி வச்சுறதுண்டு. மேலும் ஒரு வகை கவிதைகள் இருக்குது. அவை வந்து கொஞ்சம் வேறுபாடானவை. லாவகமாக நம்மளை கையை பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு போய் எழுதியவரோட அக உலகத்தை சுட்டி காட்டி சுற்றி காட்டி ஓரிடத்தில் நம்மை சம்மட்டி கொண்டு அடிப்பது போல் அடித்து அந்த இடத்துலையே உட்கார வச்சிரும். மேற்கொண்டு நம்மால் செல்லவே முடியாது. அப்படி புத்தகத்தை மூடி வச்சுட்டு அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கணும். நான்லாம் பல கவிதைகள் படிச்சுட்டு அப்படி உட்காந்துருக்கேன், ரொம்ப தொந்தரவுக்குள்ளாகி. அதாவது தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி மனுஷபுத்திரனுடைய பல கவிதைகள் வந்து அப்படி தான் என்ன என்னுடைய மனதுக்கு மிக நெருக்கமான கவிதைகளாக இருந்திருக்கு. தொடர்ந்து என்னால் வாசிக்க முடியாமல் நிறைய இடத்துல டிஸ்டர்ப் ஆகி டிஸ்டர்ப் ஆகி நான் உட்காந்துருப்பேன். இந்த தொகுப்புலையும் அப்படியான கவிதைகள் மிக அதிகமாக இருக்குது. அந்த தொந்தரவை வந்து அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு குறிப்பாக ஒரு கவிதை இருக்குது, அதை படித்த பிறகு எனக்கு அந் அந்த நைட்டில் வந்து அதுக்கு மேலே ஒரு கவிதையும் படிக்க முடியும்னு எனக்கு தோணலை. அப்படியே மூடி வச்சுட்டு மறுநாள் தான் திரும்ப எடுத்து படித்தேன். அப்படியான பல கவிதைகள் வந்து இந்த தொகுப்பில் இருக்குது.
பறவையே எங்கு இருக்கிறாய்ன்னு ஒரு பாட்டு இருக்குது, நீங்கள் கேட்டிருப்பீங்க, இளையராஜா பாடி யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில். ஒரு நாள் என்னோடய தோழி சந்திரா வீட்டில் உட்காந்து அந்த பாடலை ஹெட்ஃபோனில் கேட்டுட்டு இருந்தேன். திடீர்னு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே ஹெட்ஃபோனை கழட்டி தூக்கி விட்டுறிஞ்சிட்டு, இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு ரொம்ப சத்தமாக கத்துனேன் கோபமாக. இந்த ஆளுன்னு நான் சொன்னது வந்து இளையராஜாவை சொன்னேன். அந்த அந்த குரல் வந்து நமக்குள்ளே அவ்வளோ ஒரு நம்ம எங்கேயோ மனதோட அடி ஆழத்தில் இது வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு ஒதுக்கி வச்சுருக்கக்கூடிய ஞாபக அடுக்கில் எங்கேயோ வச்சுருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து அந்த குரல் திரும்ப கொண்டு வந்து நினைவுக்குள்ளே மீட்டுது. அப்போது அவர் மேலே கோவம் வந்துச்சு அன்றைக்கி எனக்கு பயங்கரமாக. எனக்கு இளையராஜா நான் பயங்கரமான வெறி பிடித்த ரசிகை. ஆனால் அன்றைக்கி எனக்கு அந் அந்த பாட்டு கேட்டு நம்ம இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுது இந்த பாட்டு அப்படின்னு பயங்கர கோவம் வந்துச்சு. இந்த கவிதைகள் படிக்கும்போதும் இவர் மேலே அப்படியான கோபம் எனக்கு வந்தது. எதுக்கு இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுற கவிதைகள் இவர் எழுதுறாரு, நம்ம ஏன் இவ்வளோ தொந்தரவுக்குள்ளாகிறோம் இந்த கவிதைகளை வாசிச்சுட்டு அப்படின்னு எனக்கு உண்மையிலே மிக தொந்தரவுக்குள்ளானேங்கிறத நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த தொகுப்பு முழுக்க அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த கவிதைகள் என்ற வகைமையின் கீழ் தொகுக்கப்பட்டிருக்கு. காதல் கவிதைகள் தனி தொகுப்பாக வந்திருக்கு, இரு இருண்மை கவிதைகள் தனி தொகுப்பாக வந்திருக்கு. ஆனால் இந்த காந்தியுடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன் தொகுப்பிலும் காதல் கவிதைகளைப் போல தோற்றமளிக்கும் சில கவிதைகளும் உண்டு. இருள் கவிதைகள் போல தோற்றமளிக்கிற சில கவிதைகளும் இருக்குது. காதலிலும் இருண்மையிலும் கூட அரசியல் இருக்குது என்ற வகையில் அவற்றை இந்த வகைமையின் கீழே வச்சதில் தவறேதும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அப்புறமா எந்தெந்த கவிதைகள் காதல் கவிதைகளாக எனக்கு தோணுச்சு, எந்தெந்த கவிதைகள் இருளில் நகரும் யானையா அது அதுக்குள்ளே வ வைக்க வேண்டிய கவிதைன்னு தோணுதுன்ற நான் அப்புறமா சொல்கிறேன். இத்தொகுப்பின் வெளிப்படும் உணர்வுகள் பாசாங்கில்லாதவை என்பது அக்கவிதைகளின் வெளிப்பாட்டிலேயே தெரிந்து விடுகிறது. ஒரு காதல் கவிதைக்கோ துயர கவிதைக்கோ தரப்படும் அதே முக்கியத்துவம் இந்த அரசியல் கவிதைகளிலும் உள்ளது. பல கவிஞர்களுக்கு அரசியல் கவிதைகள் எழுதுவதில் உள்ள சிக்கல் என்னவெனில் அவை முழக்கங்களாகி விடுவதுதான். கலையும் அரசியலும் சேருமிடத்தை கண்டுபிடித்து அதை கவிதையில் நடைமுறைப்படுத்துவது ஒரு கவிஞருக்கு மிகவும் சிரமமான காரியம். ஆனால் மனுஷ்யபுத்திரனுக்கு அதை கண்டுபிடிப்பது கடினமாக இல்லை. சில கவிதைகள் கவிதைகளாகி இருக்கின்றனவா என்று வேண்டுமானால் பேசி பார்க்கலாம் தான். ஆனால் இத்தொகுப்பின் கவிதைகளில் வெற்று முழக்கங்கள் என்கிற ஒரு கவிதையை கூட கூறிவிட முடியாது. ஏனெனில் இது இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த கவிதைகள் என்பதால் இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு விஷயத்திற்கு நாம் எந்த அளவிற்கு அர்ப்பணிப்போடு ஒப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு ஒரு கவிஞரால் அதை கலையாக்கிவிட முடியும் என நான் நம்புகிறேன். கவிதை என்பது வெறும் தொழில்நுட்பம் என்று சிலர் வாதிடலாம். ஆனால் அப்படி தொழில்நுட்பத்தோடு எழுதியது சிலருக்கு கவிதையாகவும் ஆகிவிடலாம். ஆனால் அக்கவிதை மனதை தொடுகிறதா என்பது வாசிப்பவர் தொடர்புடையது. உணர்ச்சிகள் இணையும் பொழுதுதான் அது சிறந்த கவிதை என்றாகிறது. இல்லையெனில் அது ஒரு சிறந்த தொழில்நுட்ப கவிதை, அவ்வளவே. மனுஷ்யபுத்திரனை பொறுத்தவரை அவருடைய கவிதைகளில் தொழில்நுட்பம் இருப்பதாக தெரியவில்லை, உணர்வுகளிலிருந்து எழுவதாக எழுதுவதாகவே இருக்கிறது.
உட்கார்ந்து அவர்கள் கவிதைகளை செய்வதாக ஒருபோதும் எனக்கு தோன்றவே இல்லை. உணர்வு நிலையில் உந்தப்பட்டு எழுதப்படுவதாகவே இருக்கின்றன. ஒரு காதல் கவிதையில் இருக்கும் அதே உணர்வு அரசியல் கவிதையிலும் வெளிப்படுவது என்பது அந்த பிரச்சனையில் அவரின் நிலைப்பாட்டில் அவர் கொண்டுள்ள உறுதிப்பாட்டையும் அது சார்ந்த ஈடுபாட்டையும் காண்பிப்பதாகவே நான் உணர்கிறேன். காதலில் எப்படி துயருறுகிறோமோ அல்லது ஒரு சொந்த பிரச்சனையிலோ அல்லது ஒரு துரோகத்தை எதிர்கொள்ளும் போதோ எப்படியான உணர்வு எழுச்சிற்கு ஆளாகிறோமோ அப்படியே அதே உணர்வெழுச்சிக்கு தன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளால் ஆளாவதால் மட்டுமே இப்படியான கவிதைகளை படைக்க முடியும். ஆக தன் அகம் சார்ந்த அல்லது புறம் சார்ந்த விஷயங்களுக்கு தரப்படும் ஒரே முக்கியத்துவமே கவிதைகளின் போக்கை தீர்மானிக்கின்றன. வேறு சொற்களில் சொல்வதாக இருந்தால், அன்பில் எப்படி உழல்கிறீர்களோ அப்படியே அரசியலிலும் உழன்றாலொழிய இக்கவிதைகள் சாத்தியமில்லை. அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புவது என்கிற சொற்றொடர் மிகவும் பழையதாகிவிட்டது. என்றாலும் அதையே பயன்படுத்த அலுப்பாய்த்தான் இருக்கிறது. வெறுமனே கேள்வி கேட்டல் என்பது மட்டும் இக்கவிதைகளில் இல்லை. இந்தியா முழுவதற்குமான ஒரு பிரச்சனை எப்படி யார் யாரையெல்லாம் பாதிக்கும் என எழுதுகிறார். ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை செல்லாததாக அறிவித்ததன் தொடர்ந்து சில கவிதைகளை எழுதியிருக்கிறார். இக்கவிதைகள் சமகால அரசியல் சிக்கல், சமூக சிக்கலுக்கான ஒரு கவிஞரின் எதிர்வினை என்பதோடு நில்லாமல் அது சார்ந்த மக்களின் பிரச்சனைகளை பேசுகிறது. கூடவே ஆட்சியாளர்களின் உண்மை முகத்தை தேர்ந்த வார்த்தைகளில் கேள்வி கேட்கிறது. நீ நாசமா போவ என்கிற துணியோ அல்லது புரட்சி வெடிக்கப் போகிறது என்ற புரட்டுகளோ இல்லாமல் மக்களின் இயலா இயலாமையை ஆதங்கத்துடனும் வருத்தத்துடனும் பதிவு செய்கிறது. இவ்வகையில் இக்கவிதைகள் சமகாலத்தை காட்டும் கண்ணாடி என்பேன். சில தொகுப்புகளில் கவிதைக்கு கீழேயே ஒரு சிறிய குறிப்பு குறிப்பு கொடுத்தாலொழிய சில ஆண்டுகள் கழித்து வாசிக்கையில் அது எதை பற்றிய கவிதை என்பதை உள்வாங்கி புரிந்து கொள்ள முடியாது நம்மால். ஆனால் இத்தொகுப்பில் உள்ள கவிதைகளுக்கு அப்படிப்பட்ட தன்மை இல்லை. ஏனெனில் என்ன விஷயம் என்று தெரியாதவர்கள் படித்தாலும் அதில் கவிதைக்கான ஏதோ ஒன்று உள்ளிருக்கவே செய்கிறது. உங்களுக்கு விஷயம் தெரிந்திருந்தால் நீங்கள் அதை அதன் உள்ளர்த்தத்தை புரிந்து கொண்டு படிக்க முடியும். இல்லை என்றாலும் ஒன்றும் கெட்டுப்போகாது. ஜெயலலிதாவின் அப்பல்லோ வாசம் குறித்த ஒரு கவிதை அரசி என்கிற தலைப்பில் எது எதுவுமே தெரியாமல் வாசித்தாலும் அது மன்னராட்சி காலத்தில் இருந்த ஒரு கற்பனை அரசி குறித்த கவிதை என்று எண்ணிக்கொள்ளலாம். அரசி மக்களை இடைவிடாமல் சவுக்கால் அடித்தாள். ஆனால் அதில் அன்பு இல்லாமல் இல்லை. சவுக்கடிக்கு பின் மக்களுக்கு அரசியிடமிருந்து ரொட்டி துண்டுகள் கிடைத்தன. மக்கள் அதை கண்ணீருடன் புசித்தார்கள். இரத்த வாசனையுள்ள அன்பு எப்போதும் மகத்துவம் உள்ளது. அரசி அதை அறிந்து வைத்திருந்தாள் என நீள்கிறது கவிதை.
விஷயம் தெரிந்தவர்களுக்கு அதில் கூடுதல் சுவையும் வலியும் இருக்கும். அதுபோலவே கண்காணிப்பு வளையத்திற்குள் இருக்கிறீர்கள் என்ற கவிதையும் ஜெயலலிதாவின் நோய் குறித்து வதந்தி பரப்புபவர்களில் ஐம்பது பேர் கண் கண்காணிப்பு வளையத்திற்குள் இருப்பதாக சொன்னது அரசு. இக்கவிதையை இச்செய்தியே அறியாமல் வாசித்தாலும் பொருள் உணர முடியும். மோடி என் உயிருக்கு ஆபத்து என கண்ணீர் வடித்த போது எழுதிய கவிதையில் இச்செய்தியை முற்றிலும் மறந்துவிட்டு வாசித்தாலும் இக்கவிதையை நம்மால் ரசிக்க முடியும். நிழலின் குரல் கவிதை இத்தன்மையின் உச்சமெனலாம். அது சசிகலா குறித்த ஒரு கவிதை. இக்கவிதையை யாரேனும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் தமிழக வரலாறு அறியாதவர்களும் சசிகலாவை யாரென்றே தெரியாதவர்களும் கூட இக்கவிதையின் பொருளை உணர்ந்து கொள்ள முடியும். அதிகாரத்தின் நிழலாக இருக்கும் அனைவரை பற்றிய ஒரு கவிதையாக அது மலர்ந்திருக்கிறது. இப்படியான தன்மையில் கவிதை எழுதுவது என்பது எல்லோருக்கும் கைவந்து விடாது என்று நினைக்கிறேன். நேரடியாக பெயர் சொல்லி கவிதை எழுதுவதும் ஒரு முறைதான். அப்படியான கவிதைகளும் இதில் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக அந்த ராதிகா ஆப்தே குறித்த ஒரு கவிதை, அதில் நிர்வாணம் குறித்த ஓர் உண்மையை உணர்ந்து கொள்ள எத்தனை காலம் பிடித்திருக்கிறது என்பதை கவிதையில் சொல்கிறார். ராதிகா ஆப்தா ஆப்தேயின் பெயரை கவிதையில் பயன்படுத்தியிருக்கிறார். அப்பெயரை பயன்படுத்தியதாலேயே இக்கவிதை முழுமை பெறுகிறது என்று எனக்கு தோன்றுகிறது. ஆக எந்த கவிதைக்கு பெயரை பயன்படுத்த வேண்டும், எந்த கவிதைக்கு பயன்படுத்தக்கூடாது என்கிற சூட்சுமம் அவருக்கு கைவந்த கலையாக இருக்கிறது. ஆணுரைகள் வாங்கும் பெண் என்றொரு கவிதை இருக்கிறது. அப்படி ஒரு வலியை அப்படி ஒரு ஒரு பெண்ணுடைய வலியை சொல்லும் கவிதை அது. மனுஷ்யபுத்திரனின் கவிதைகளில் வரும் பெண்கள் என தனியாக ஒரு ஆய்வு செய்தால், யாராவது செஞ்சால் செய்தால் ரொம்ப நன்றாக இருக்கும். அந்த அளவிற்கு அவர் அவருடைய கவிதைகளில் வரும் பெண்கள் ஒவ்வொருவரும் தனித்தன்மையை கொண்டிருப்பார்கள். இத்தொகுப்பில் இடம்பெறாத கவிதை ஒன்று இருக்கிறது, திருப்பி தர முடியாத அன்புன்னு. அவருக்கு தெரியும், நான் பலமுறை அந்த கவிதையை பற்றி அவர்கிட்ட பேசிகிட்டே இருந்திருக்கேன். அந்த கவிதை படித்து பயங்கரமாக நெ நிலை குலைஞ்சு போயிருக்கேன் நான். போன தொகுப்பில் வந்த கவிதை அது. அது மாதிரி பெண்கள் குறித்த கவிதைகள், அவ அவருடைய கவிதைக்குள் வரக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப விசேஷமான பெண்களாக இருப்பார்கள். இந்த தொகுப்பிலேயே வந்து ஒரு கரடியின் வேலை நாள், பி வி சிந்துவும் வேறொரு சிந்துவும், டோராவின் பயணங்கள் தொடர்கின்றன போன்ற கவிதைகளில் பெண்கள் அலை உறுகிறார்கள். ஒன்று, உங்கள் பெண்கள் துயருறுகிறார்கள் அல்லது அலை உறுகிறார்கள். மகிழ்ச்சியான பெண்களை நீங்கள் தயவு செய்து பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன், வாழ்த்துறேன் இந்த நாளில். தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிற ஓய்வெனும் பூதம் என்ற கவிதை ஒரு திங்கட்கிழமை காலை விடிந்து வேலை எனும் பூதம் நெட்டி முறித்து எழும்போது அப்பாடா என ஓய்வெனும் பூதம் தூங்கப் போகும் ஞாயிற்றுக்கிழமை குறித்து பேசுகிறது. ஞாயிற்றுக்கிழமை குறித்த இன்னொரு கவிதையும் இத்தொகுப்பில் இருக்கிறது. எனக்கு கண்டராதித்தனின் திருச்சாழலில் வாசித்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த கவிதை அப்போது நினைவுக்கு வந்தது.
மரணத்தின் வரிசை கருணையற்றது எனினும் அது நியதிகளால் ஆனது. ஒரு முறை நீங்கள் அதன் வரிசையை உடைத்தால் மறுபடி அதை நீதியுள்ளதாக்குவது அத்தனை எளிதாக இருப்பதில்லை என்கிறார். வரிசையில் இருங்கள் என்கிற கவிதை இது. இக்கவிதையில் எங்குமே கொலை அல்லது தற்கொலை என்கிற சொற்கள் இல்லை. ஆயினும் மரணத்தின் வரிசையை குலைக்கும் மனிதர்களை பற்றியே பேசுகிறது இக்கவிதை. என் கனவில் நள்ளிரவில் லிஃப்ட் கேட்டு ஒரு சடலம் சாலையில் கடந்து செல்லும் வாகனங்களிடம் ரொம்ப காலமாக கை நீட்டி கொண்டிருக்கிறது. இந்த வரிகளை வாசித்த பின் உண்மையில் தொடர முடியவில்லை. இந்த சித்திரம் தரும் துயரம் தாங்க தாங்க முடியாததாக இருக்கிறது. ஒடிசாவில் தன் மனைவியின் உடலை பத்து கிலோமீட்டர் சுமந்து சென்றவரின் உருவம் உட்பட பல நினைவுகள் அலைக்கழித்தன. மனித மனம் எவ்வளவு சிக்கலானது. தன் கவிதைகளை தந்து அபிப்பிராயம் கேட்க பரோலில் வந்த ஒருவனிடம் கவிதைகள் குறித்து பேசும் மனமில்லாது போய் நீ ஏன் கொலை செய்துவிட்டு சிறை சென்றாய் என்று கேட்கும் மனது குறித்த கவிதையும் இதில் உண்டு. மனுஷபுத்திரனின் கவிதைகளில் வரும் வீடு குறி குறித்த சித்திரங்கள் அலாதியானவை. பெரும்பாலும் இவருடைய கவிதைகளில் வரும் வீடுகளுக்கும் தனிமைக்கும் தொடர்புண்டு. தனித்திருக்கும் வீடு என்று தொடர் கவிதைகள் வேறு வந்திருக்கின்றன. மனுஷ்யபுத்திரனின் கவிதைகளில் வரும் வீடுகள் அச்சமூட்டுபவை, அதன் அறைகள் துயரூட்டுபவை, ஓரளவிற்கு குடும்பம் என்கிற நிறுவனம் இல்லாதவை. ஏனெனில் அவரே சொல்வது போல சர்க்கஸில் புலிகளை பழக்குவது போல் அத்தனை எளிதல்ல ஒரு குடும்பத்தை பழக்குவது. மனுஷின் வீடுகள் ஒற்றை ஆள் தங்குவதற்குரியவை. பெரும்பாலும் வாடகை வீடுதான். வாடகை கேட்க வரும் உரிமையாளன் தரும் வரும் தருணத்தில் இது உன் வீடல்ல என்று இப்படித்தான் ஒரு கணம் தன் வீட்டை யாராவது பிடுங்கிக் கொள்வதாக கூறுகிறார். எத்தனை துயரமானதா இருந்தாலும் வீடு திரும்புதலின் நிம்மதியை வீட்டிற்கு திரும்புவதற்கான காரணங்கள் என்கிற கவிதையில் சொல்கிறார். மனதிற்கு மிக நெருக்கமான கவிதை இது. ஆனால் இதே தொகுப்பில் இதற்கு முரணான இன்னொரு கவிதையும் இருப்பது சுவாரஸ்யம். தெருவில் இறங்கி நடக்கையில் அவரவர் நடந்து போகின்றனர், காய்கறி வாங்குகின்றனர், பெட்ரோல் போடுகின்றனர், உலகம் அது பாட்டுக்கு இயங்குகின்றது. ஆனால் யார் உடம்பிற்கு என்ன ஆயிற்று, நாளை என்ன அறிவிப்பு வரும், தண்ணீர் எப்போது திறப்பார்கள் போன்ற கவலைகள் எல்லாம் வீட்டில் இருக்கையில் வருவதும் இயல்புதான். வீட்டுக்கு போனால் உலகத்தை பற்றிய கவலைகள் அதிகரித்து விடுகின்றன. உலகம் தன் வழியில் செல்கிறது, அதனோடு தெருவில் நடப்பது பயமில்லாமல் இருக்கிறது என்கிறார் உலகத்தின் போக்கு கவிதையில். வீடு ஒரு வகையில் அசௌகரியம், ஒரு வகையில் சௌகரியம். சில கவிதைகளில் கவிதை முடிந்துவிட்ட பின்னும் அவை தொடர்வதான பிரம்மை எனக்கு தோன்றியது. கடைப்பெண்கள் கவிதை எடுத்துக்கொண்டால் வேலை நேரத்தில் தான் சொல்ல நினைத்த ஒரு வேடிக்கை நிகழ்வை சொல்ல இயலாமல் தள்ளி போடுகிறாள் ஒரு கடைப்பெண்.
வளாகத்தை விட்டு வெளியேறுகையில் அவளுக்கு அச்சம்பவம் மறந்து போயிருந்தது. அவளுக்கு அன்று கடுமையாக கால் வலித்தது என்பதோடு கவிதை முடிந்துவிட்டதாகவே எனக்கு தோன்றியது. ஆனால் அதற்கு பின்னும் ஒரு பெண் கடைப்பெண்ணாக இருப்பதன் ஒரே சௌகரியம் அப்போது அவள் கொடுக்கிற எதுவும் அவளுடையதல்ல, அவள் அடைகிற எதுவும் அவளுடையதல்ல என்று நீளும் இவ்வாக்கியங்கள் தேவையில்லாதவை என்று எனக்கு தோன்றியது. ஒரு தேர்ந்த க கதை சொல்லி அவருக்குள் இருக்கிறார். அவர் கவிதையையும் கதையாகவே சொல்லிச் செல்கிறார். அந்த கதை முடு முடிவுறும் இடத்தில் திடீரென்று ஒரு தத்துவவாதி வந்து நீதி சொல்லும் தொனியிலான தன்மை சற்றே அலுப்பூட்டுகிறது என்பதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். கோட்பாடுகள் ஏதும் அறிந்ததில்லை என்ற போதும் என் வேட்டை புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பதுதான் எத்தனை உண்மை. இப்படி சில வரிகளை கவிதைகளுக்கிடையில் வாசிப்பது அத்தனை இன்பத்தை அளிக்கிறது. அடிக்கடி புழங்கப்படும் இந்த முகநூல்களில் புழங்கப்படும் செம என்கிற வார்த்தை குறித்தும் ஒரு கவிதை இதில் இருக்கிறது. பெரும் கேலி பொருளாய் ஆகிவிட்ட அப்பல்லோ காலத்து ரிலையபிள் சோர்சஸ், பத்திரிகையாளர்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரிலையபிள் சோர்சஸ்ன்ற வார்த்தையே வந்து நாங்களாம் கேட்டால் சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். அதாவது நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து வரும் செய்தி அப்படின்னு அதை பகடி செய்யும் கவிதைகளை தொகுப்பில் உண்டு. பாகிஸ்தானிலிருந்து எல்லை தாண்டி பறந்து வந்த புறா ஒன்று வேவு பார்க்க வந்ததாக செய்திகளில் நாம் பார்த்தோம். ஆனால் அது இவருக்கு மட்டும் போர்முனை செய்திகள் எனும் கவிதையை தந்திருக்கிறது. புறாவின் மீதான விசாரணை ஒன்றை நடத்தி பார்க்கிறார் அவர். இறுதியில் சமாதான புறாக்களுக்கு எப்படி சமாதானத்தை பற்றி எதுவும் தெரியாதோ அதே போல சண்டை புறாக்களுக்கும் சண்டையை பற்றி எதுவுமே தெரியாது என்பதை விசாரணையில் இருந்த புறாவிற்கு எப்படி நிரூபிப்பதென தெரியவில்லை என்று முடிக்கிறார். இன்னொரு கவிதையில் மௌலிவாக்கம் கட்டிட இடிப்பை இப்படி சொல்கிறார். உயரமான கோபுரங்கள் சரிந்து விழுவதை காணவே விரும்பியிருக்கிறோம். உயரங்களை எதிர்கொள்ள எங்களுக்கு வேறு வழியில்லை. இதை வெவ்வேறு பொருளில் பிரித்து பொருள் கொள்கிறேன் என்பது என் சுதந்திரம் மட்டுமே என்று சொல்லிவிட முடியாது. அதற்கான சாத்தியங்களையும் கவிதை ஓய்வு பெற்ற அதிகாரிகள் குறித்த மங்கிய நிழல்களும் உபரியும் அற்புதமான கவிதைகள். யாருக்கு எவ்வளவு அன்பை தர வேண்டும் என அளவுகோல் கொண்டா தான் அளந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவுகோல் மட்டும் தெரிந்தால் பூமி சுற்றுவதை நிறுத்திக் கொள்ளும் தான். உபரியாய் பொங்கும் அன்பை அவர்களின் தேவையை தாண்டி தரவிழையும் போது திகட்டி போய் அதை மறுதளிக்கும் துயரத்தை பேசுகிறது உபரி. எந்த வகையில் இது அரசியல் கவிதை நீங்கள் தான் சொல்லணும். ராம்குமாரின் மரண சமயத்தில் போஸ்ட்மார்ட்டம் கவிதையில் முகநூலில் பதிவேற்றிய போதே வாசித்தேன்.
அப்போது இப்படி எல்லாவற்றுக்கும் கவிதையால் முகநூலிலேயே பதில் சொல்ல வேண்டுமா இவர் என நினைத்தேன். மனுஷ்யபுத்திரன் மீது இத்தகைய விமர்சனத்தை சிலர் வைக்க கேட்டிருக்கிறேன். ஆனால் இக்கவிதைகளை ஒட்டுமொத்தமாக வாசிக்கிற போது அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டேன். எது நிகழ்ந்தாலும் எனக்கென்ன என்று இருக்கும் இலக்கியவாதிகளுக்கு மத்தியில் தொடர்ந்து தன்னை சுற்றி நடப்பவற்றுக்கு கவிதையால் பதில் சொல்லும் அல்லது குறைந்தபட்சம் கவிதையில் பதிவு செய்யவாவது முடிந்திருக்கிறதே என்கிற தேற்றுதல் ஏற்படுகிறது. மறப்பது என்பது மக்களின் இயல்பு. அதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது கலைஞர்களின் வேலை. அதை மிகச்சரியாகவே தன் கவிதைகளின் மூலம் இவர் செய்கிறார். இவரே சொல்வது போல, மகா வாக்கியங்களை இட்டு நிரப்பும் மகாகவி ஒருவன் எழுந்து வரும் வரை நான் இதையெல்லாம் எழுதி கொண்டேதான் இருப்பேன் என்கிறார். நன்றி.